வீடு நெருங்க நெருங்க பயமாய் இருந்தது கைலாசத்திற்கு. திரும்பவும் வந்த வழியே இன்னும் கொஞ்ச தூரம் போய் வருவோமா என்று நினைத்தார். மேகங்கள் கருகருவென்று திரண்டு நின்று பயமுறுத்தின. எந்த நிமிடமும் மழை இறங்கி விடலாம். இருக்கும் நிலையை பார்த்தால் குறைந்தது ஒரு மணி நேரமாவது அடித்துவிட்டுதான் ஓயும் போல தெரிகிறது. ஒழுங்கா வீடு போய் சேர்றியா இல்ல ஆழ தூக்கட்டுமா என்று மிரட்டுவது போல் இருந்தது. சிலுசிலுவென்ற காற்றுக்கு நடுவே மழைத்துளிகள் புள்ளிகளாய் உடம்பில் தெரித்தன. என்ன செய்வதென்று தெரியாமல் நிலை கொள்ளாமல் ஒரு நிமிடம் அப்படியே நின்றார். சாலைக்கு ஓரமாயும் இல்லாமல் நடுவிலும் இல்லாமல் ரெண்டும் கெட்டானாய்த்தான் நிற்பது தெரிந்துதான் இருந்தது. ஓரிரு சைக்கிளும் பைக்குகளும் ஸ்கூட்டர்களும் அடுத்தடுத்து வந்து தடுமாற வைத்தன. கடந்து செல்பவர்கள் முறைத்த வண்ணம் விலகி போனார்கள். மழை இறங்குவதற்குள் வீட்டை அடைய வேண்டும் என்கிற பரபரப்பும் பதட்டமும் எல்லோருக்கும் இருப்பதாய் தெரிந்தது. காது கிளிய ஒலிக்கும் ஹாரன் ஒலிகள் அதை உணர்த்தின. ஓரமா நில்லையா, செத்து தொலைய போற. எவனோ இவரை நோக்கி கையை நீட்டி கோபமாய் சொல்லிக்கொண்டே பைக்கில் கடந்து போனான். அதன் வேக சத்தம் இவரை பதறடித்தது. அவன் சொன்ன வார்த்தையில் இவருக்கு கோபம் வரவில்லை. மாறாக இன்னும் யாரேனும் சிலர் தன்னை ஓங்கி குரல் எடுத்து திட்ட மாட்டார்களா என்று இருந்தது. உடல் முழுக்க ஒரு பலவீனம் பரவி இருப்பதை நன்றாய் உணர்ந்தார். கால்கள் கூட லேசாய் அவரை அறியாமல் ஆடின. பூமியில் பாதம் பதித்து நிற்பதற்குரிய தெம்பு இல்லைதான். எதிரே தெரியும் மனிதர்கள் தெளிவான உருவமற்றவர்களாய் கடந்து செல்வதை பார்வை அறிய கண்களை கசக்கிவிட்டுக் கொண்டார். அப்போதும் கலங்கிய நிலையை தொடர்வது மனதுக்குள் பயத்தை உண்டு பண்ணியது. 2 நாளாய் சரியான தூக்கம் இல்லாதது காரணமாய் இருக்கலாம் என்று மனதிற்குள் சமாதானம் செய்து கொள்ள முயன்றார். 2 மாசம்னே சொல்லலாம். மனசு எரிச்சல் பட்டது. அப்போதும் போகிற போக்கில் இடக்கையால் ஒருவன் அவரை ஓரமாய் தள்ளிவிட்டு போக ஐயோ என்றவாறே பின்புறம் சாய்ந்து தேங்கியிருந்த தண்ணீர் குட்டைக்குள் கால்களை பதிக்க பரவியிருந்த சகதி நலுக்கென்று இழுத்துவிட தடுமாறி விழப்போனவரை ஓடி வந்து ஒருவர் தாங்கி பிடித்தார். பார்த்து பார்த்து, ஊர் உலகத்தில் இன்னும் நல்லவர்கள், இரக்க சிந்தனை உள்ளவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். முகம் தெரியாதவனுக்கு உதவ அவர்கள் தயங்குவதில்லை. யாரும் யோசித்து செய்வதில்லை. தன்னை மீறி அனிச்சை செயலாய்த்தான் சற்றென்று முனிந்து உதவுகிறார்கள். ஆனால் முகம் அறிந்த உடல் அறிந்த 40 ஆண்டுகள் தன் கூட வாழ்ந்து கழித்த ஒரு ஜீவனை கடைசி காலத்தில் கடைசி நேரத்தில் தான் துன்புறுத்தி விட்டோம். செய்ய வேண்டிய கடமையை சலித்துக் கொண்டே கோபத்தின் உச்சியில் நின்று எதற்காக இந்த கோபம் என்ற புரிதல் இன்றி அல்லது புரிந்தும் எரிச்சல் பட்டு படுக்கையில் கிடப்பவளை மேலும் மேலும் வார்த்தைகளால் துன்புறுத்தி மனம் விடுபட தூண்டி இன்னும் என்னவெல்லாம் தான் சொல்வது, எதற்காக இப்படி செய்தேன், இப்போதுதான் மனம் வாட்டுகிறது. இத்தனை நாளாய் கோபம்தான் தழும்பி நின்றது. ஓங்கி உதைக்க கூட கால் போனது. போதுமான தெம்பில்லை. இல்லையானால் அதுவும் நடந்திருக்கும். பாவம் செய்ய மனசு அஞ்சுவதில்லையோ? கோபம் கண்ணே மறைக்கும் தான், அறிவையும் அல்லவா சுத்தமாக மறைத்து விடுகிறது. இப்படி படுக்கையில் விழுந்து நம்மை பாடைப்படுத்துகிறாளே பாவி, செத்து தொலைய போறையா? கொஞ்ச நேரத்துக்கு முன் தன்னை பார்த்து ஒருவன் சொல்லிவிட்டு போன அந்த வார்த்தைகள், செத்து தொலை, தானும் தானே சொன்னோம், சொல்லக்கூடாது என்று தெரிந்தும் தானே சொன்னோம். கையை முகத்துக்கு நேரே நீட்டி எரிச்சலுடன் பல்லை கடித்து சொல்லியிருக்க வேண்டாமோ? இப்போது நினைத்து என்ன பயன்?
சிதறிய சொற்களை அள்ள முடியுமா? போ, என்னை விட்டு போ, நானாவது நிம்மதியாய் இருக்கேன். நிறைய சொல்லியாயிற்று. வார்த்தைகளுக்கு பஞ்சமே இல்லை. எதற்கு பயன்படுத்துகிறோம், ஏன் பயன்படுத்துகிறோம் என்கிற விவசாயதான் கிடையாது. முடியுமானால் எல்லாவற்றையும் பேசி விடுவதுதான் மனித இயல்போ? இயல்பா அல்லது சிலருக்கான முத்திரையா? உனக்கு 80, எனக்கு 85. ஞாபகம் இருக்கட்டும். நானும் கொஞ்சமேனும் தூங்க வேண்டாமா? ராத்திரி பூராவும் இப்படி அணத்திட்டே இருந்தனா யாருக்கு தெம்பு இருக்கு எந்திரிச்சு பாக்குறதுக்கு? எனக்கு என்ன சின்ன வயசா உன் முன்னாடி உட்கார்ந்து தவம் கிடக்கிறதுக்கு? இந்த மூத்திர நாத்தத்தோட எவன் இருப்பான்? உனக்காக என்ன எல்லாம் தான் படுறது? வீடே கக்கூஸ் மாதிரி ஆகி போச்சு. எங்க பார்த்தாலும் பீ நாத்தம். எவ்வளவு பினாயில் அடிச்சாலும் போவேனாங்குது. கருமம் கருமம், எல்லாம் என் தலையெழுத்து. சாப்பிட உட்கார்ந்தா வாமிட் வருது. சோறு இறங்கினா தானே. கண்களில் இருபுறமும் வழிந்தோடும் கண்ணீர் உணர்கிறாள். சொல்வது புரிகிறது, ஆனால் அல்லது திட்டுகிறோம் என்று தெரிகிறது. மனசு அழாவிட்டால் கண்ணீர் பெருகுமா? அழு, நல்லா அழு, அதுக்காகவாது தெம்பு இருக்கே. நான் சொல்றது புரிய கண்டுதானே அலற. அப்போ காது நல்லா கேக்குது, அதானே அர்த்தம். பேச மட்டும் முடிஞ்சா என்ன பேச்சு பேசுவ? பதிலுக்கு பதில் சொல்லாம இருப்பியா? அதான் ஆண்டவன் இப்படி படுக்க போட்டிருக்கான். கொடுத்தான் தண்டனை. எனக்கு என்ன வந்தது? என்னையும் போட்டு படுத்துறானே. நானும் தான் பழுகிடா, விட்டுட்டா ஓட முடியும்? அதான் சீரழிகிறேன். என்னவெல்லாம் சொல்லிவிட்டேன். இத்தனை சீக்கிரம் போகும் என்று தெரிந்திருந்தால் பேசியிருக்க மாட்டேனோ? ஒரு 2 மாதம் கழிவதற்குள் என்னவெல்லாம் ஆர்ப்பாட்டம். அடங்கி இருக்க முடியவில்லையே. வயசானா கூர்கெட்டு போகுங்கிறது சரிதான். ஆனாலும் 40 வருஷம் வாழ்ந்தவளோட இப்படி இருக்கலாமா? பேசினது பேசினது தானே. வார்த்தையை சிதற விட்டா திரும்ப பொறுக்க முடியுமா? போயிட்டா ஆள் இல்ல. ஆனா நான் சொன்ன வார்த்தைகள், பேசின பேச்சுக்கள், கடவுளே, இப்பதான் என் அறிவு தெளிஞ்சுதா? இவ்வளவும் நடந்தாதான் ஞானம் பொறக்குமா? இப்பயும் ஞானம் பிறந்துடுத்தா? இல்ல இதுவும் பிரம்மையா? அவ்வளவு ஈஸியாவா ஞானம் வந்துடும்? ஒரு நிகழ்வுக்கே சன்னியாசியா? எப்படி சாத்தியம்? சன்னியாசினா எல்லாத்தையும் விட்டவன்னு அர்த்தமாயிடுமா? எவன் சொன்னா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. தேசம், ஞானம், கல்வி, ஈசன், பூசையெல்லாம் காசு முன் செல்லாதடி. எந்த காசு? ஆள் போனாலும் அவ பென்ஷன் பணம் பாதிக்கு மேல கிடைக்குமே. அந்த தெம்பா? அதை வச்சுண்டு ஃப்ரீயா தின்னுட்டு தெரியலாமே. அந்த திமிரா? அதுவா கண்ணை மறைச்சது. நாளைக்கு எனக்கு உடம்புக்கு வராதுன்னு என்ன உத்தரவாதம்? வந்தா பாக்குறதுக்கு ஆள் கிடைப்பாளா? இதோ நான் இருக்கேன்னு யார் வந்து நிப்பா? பெத்தது இதோ இருக்கேன்னு ஒண்ணு கூட கிடையாதே. அட கடவுளே, அம்புட்டு யோசனையும் இப்பதான் தோணணுமா? புத்தி கெட்டு போய் சித்தம் தெளிஞ்சு என்ன பயன்? அவ இல்லையே, படுக்கையிலாச்சும் படுத்துண்டு இருக்கலாமே. இப்படி போயிருக்க வேண்டாமே. கிடந்த கோலத்துல அவ சொல்ல சொல்ல வீட்டுக்காரியம் பார்த்திருக்கலாமோ? ஏன் அதுக்கான பொறுமை இல்லாம போச்சு? வயசு மட்டும்தான் ஆயிருக்கா தனக்கு? 85க்கான எந்த மெச்சூரிட்டியும் இல்லையோ? சராசரிக்கும் கீழால இருக்கேன். மழைத்துளி பலமாய் விழுவதை உணர்ந்தார். உடனடியாக எங்காவது ஒதுங்க வேண்டும். நடையை கவனமாய் எட்டி போட்டு மூடியிருந்த ஒரு கடை மறைப்பில் நின்று கொண்டார். 4-5 பேர் சட்டு சட்டென்று வந்து நெருக்க ஆரம்பித்தார்கள். ச்சே, ரோட்ல தான் இப்படின்னா இங்கேயுமா? மனுஷன் ஒதுங்கி நிக்க கூட உரிமை இல்லையா? வந்து இடிக்கிற பாரு காட்டா மாதிரி. இங்க பாருடா, ஐயா சலிச்சுக்கிறாரு. ஏயா நீ மட்டும்தான் நனையாம நிக்கணுமா? ஒதுங்குயா. ஆளும் மண்டையும் நல்லா நில்லுங்கோ.
யாரு வேண்டானா, நான் அப்படி போய்க்கிறேன் சொல்லிட்டு அகன்று பக்கத்து கடை வாசல போய் ஒண்டிக் கொண்டார் கைலாசம். உடனே பேசி போடுறாங்களே வாயில வந்தபடி, என்ன திமிர், நீ பேசலையா, நீ உன் பொண்டாட்டிய பேசலையாங்கிறேன். தான் வேலைக்கு போய் உனக்கு ஆக்கி போட்டாலே அடங்கி கிடந்தியா நீ? என்ன துள்ளு துள்ளுன, என்னெல்லாம் நாக்கு மேல பல்ல போட்டு பேசின, நாக்குல நரம்பு உண்டா உனக்கு? கட்டுன பொண்டாட்டிய எவனாவது அப்படி பேசுவானா? கடவுளுக்கே அடுக்குமா? செத்துப்போ செத்துப்போன்னு எத்தனை வாட்டி சொல்லி துன்புறுத்தி இருப்ப. அந்த வார்த்தையோட உஷ்ணம் அறியுமா உன் உடம்பு? நாளைக்கு நீ படுக்கையில விழமாட்டேங்கிறது என்ன நிச்சயம்? அப்போ சீந்துவார் இல்லாம சீரழிய போற, ஞாபகம் இருக்கட்டும். எப்பா சாமி, என்னெல்லாம் மனசுல உதிக்குது. இப்பத்தான் அறிவே வேலை செய்யுதோ கடவுளே. என்ன மட்டும் ஏன் வச்சிருக்க? கூப்பிட்டுக்கோ ஏன், நானும் அவளோடய போய் சேர்ந்திருப்பேனே. இன்னும் என்னெல்லாம் சீரழிவு, தனியா அனாதையா கிடந்து சாகணுமா? அதான் வீடுனாலே பயமா இருக்கோ. போகாமல் இருப்பதற்கு மழை ஒரு சாக்கு. வீட்டில் என்னவோ பயமுறுத்துகிறது. பகலிலேயே அந்த தனிமை ஆகவில்லை. இரவை எப்படி கழிப்பது? அதிலும் அவள் படுத்திருந்த அந்த அறை பக்கம் அவர் செல்வதே இல்லை. இந்த பக்கம் ஹாலில் தான் படுத்துக் கொள்கிறார். அரை கதவை சாத்தி விடுகிறார். அது என்ன இலவோ, கதவு லேசாய் அடிக்கடி அடித்துக் கொள்கிறது. யாரோ தட்டுவது போல். மேல் நடு கீழே என்று 3 தாழ்பால்களையும் தான் போட்டிருக்கிறார். ஆனாலும் கேட்கிறது. ஒருவேளை மனபிராந்தியோ? இத்தனை நாள் இந்த சத்தம் இல்லையே. மடையா மடையா, இத்தனை நாள் எங்க சாத்தன கதவை? மூளை கெட்டவனே. தண்ணி தண்ணி, எப்ப பார்த்தாலும் என்ன தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாலும் நிறைய குடுக்கிறியா? ஒரு வாய், ஒரே ஒரு வாய், அதுலயும் பாதி வழிஞ்சிடுது. முழுங்க கூட சக்தி இல்ல. அப்புறம் என்ன தண்ணி வேண்டி கிடக்கு? என் பிராணனை வாங்குறதே உனக்கு வேலையா போச்சு. ஒரு மணி நேரம் தொடர்ச்சியா தூங்க முடியுதா? ராத்திரி பகல் இப்படியே கழிஞ்சா அப்புறம் நான் தான் என்ன செய்ய முடியும்? அநியாயம் அநியாயம், நல்லா மாட்டினேன். இருக்கவும் இல்லாம போகவும் இல்லாம போய்விட்டால் 3 நாளாயிற்று. தொலை போய் தொலை என்று சொல்லி கடைசியில் தொலைந்தே விட்டாள். உங்களுக்கு என்னால சிரமம் வேண்டாம், நல்லா இருங்க. கண்ணீரால் கதை பேசி காணாமலே போய்விட்டாள். என்னை தனியாக்கிட்டு போறதுல அம்புட்டு சந்தோஷம் இல்ல. கிடந்து திண்டாடட்டும், அப்பத்தான் புத்தி வரும். இதானே உன் நினப்பு. நான் வருத்தப்படுவேன்னு நினைச்சியோ? அதான் நடக்காது பாரு. நான் பாட்டுல ஜாலியா இருப்பேன். வீட்டுல சமைக்க மாட்டேன், வெளியில தான் திம்பேன். கோயில் சினிமான்னு போவேன், என் இஷ்டத்துக்கு சுத்துவேன். யாரும் என்ன கேட்க முடியாது. ஏன் இப்படி தண்ட செலவு பண்றேன்னு நீயும் கேட்க முடியாது. எல்லாம் என் இஷ்டம். உன்னோட கஷ்டப்பட்டேன், அதுக்கு பலன் பாரு. செய்யறேனா இல்லையா பாரு. ஒத்தையா இருந்து கழிச்சு காட்டுறேனா இல்லையா பாரு. என் உயிரை அத்தனை சீக்கிரத்துல யமன் கொண்டு போக மாட்டான். ஏன்னா அவனுக்கும் என்ன பிடிக்காதாக்கும். அதனாலதான் விட்டு வச்சிருக்கான். ஒத்த மரத்துக்கு குரங்காட்டம் அலைய போறேன். மரத்துக்கு மரம் தாவிட்டு கிடப்பேன். மேல இருந்து பாரு, பார்த்து ரசி, ரசிச்சு சிரி. அப்படியாச்சும் உன் ஆத்மா சாந்தி ஆகட்டும். உன்னை படுத்தினதுக்கு எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். எல்லாம் நினைத்து பார்த்தாயிற்று, சொல்லி கொண்டாயிற்று, புலம்பி தள்ளியாயிற்று. போன பின்னால் தான் தெரிகிறது அந்த தனிமை, அதன் தாக்கம். அரூப நிழலாய் வலம் வருகிறாள் வீட்டில். எங்கு திரும்பினாலும் நோக்குகிறாள்.
என்ன என்று கேட்கிறாள். சாப்பிட்றேலா என்று உபசரிக்கிறாள். தண்ணி வேணுமா என்கிறாள். கடைக்கு போயிட்டு வரேன் என்கிறாள். போய் திரும்ப வந்து கதவை தட்டுகிறாள். காலிங் பெல்லை அழுத்துகிறாள். பாத்ரூமில் குளிக்கும் ஓசை, துணி கசக்கும் சத்தம், ஈரப்புடவையோடு வெளித்தோன்றும் காட்சி, சாமி படத்தின் முன்னால் நின்று உச்சரிக்கும் ஸ்லோகம், மணியடித்து சூடமேற்றி தீபாராதனை செய்யும் நளினம், மாறாத அந்த வளையல் ஓசை, வீடு முழுக்க நிறைந்திருக்கும் அந்த மங்கள ஒளி. அடடா, எத்தனை மங்களகரமான நிகழ்வுகள், எத்தனை மறக்க முடியாத காட்சிகள். வீடே கோயில், கோயிலுக்குள் அவள் தெய்வம். ஐயோ, அநியாயமாய் எல்லாமும் தவற விட்டேனே. இப்போது நினைத்து என்ன பயன்? ஒருவர் உயிரோடு இருக்கையிலே அவரின் பெருமைகள் உணரப்பட வேண்டாமா? ஒருவர் ஜீவிக்கையிலே அவரை மதித்து போற்ற வேண்டாமா? இப்படியா போன பின்பு புலம்புவது, கிடந்து அழுவது, இப்படியா இழந்ததை நினைத்து ஏங்குவது? மனிதர்களின் பெருமைகள் அவர்கள் வாழும் காலத்திலேயே உணரப்படுவதில்லையா? உணர்ந்து போற்றப்படுவதுதானே நியாயம். எல்லா மனிதர்களும் இப்படித்தான். ஏன் உலகமே இந்த ரீதியில் தான் இயங்குகிறது என்று கொள்ளலாமா? அதில் நானும் ஓர் அங்கமா? என்னை சமாதானப்படுத்திக் கொள்ள உலகை இழுக்கிறேனா? உலகம் என்ன செய்யும்? உன் புத்தி எங்கே போயிற்று? கடவுளே, என்ன இப்படி நடந்து கொண்டு விட்டேன்? என் அறிவு ஏன் இப்படி மழுங்கியது? புத்தி ஏன் இப்படி பிசகியது? எனக்கு மன்னிப்பு உண்டா? என் பாவத்துக்கு நானும் வேண்டியதை அனுபவித்துதான் கரை சேர வேண்டுமா? கரை சேருவேனா? அதுவாவது கிடைக்குமா எனக்கு? ஜானகி, ஜானகி, வந்து சீக்கிரம் கதவை திற, மழை கொட்டுறது, சொட்ட சொட்ட நனைஞ்சிட்டு வந்திருக்கேன் பாரு, குளிர் நடுக்குது, சீக்கிரமா. தடத்தடவென்று தன்னை மறந்து தட்டி தீர்த்த போதுதான் அவள் இல்லை என்ற ஞாபகம் வந்தது கைலாசத்திற்கு. எதிர் வீட்டில் ஆள் இல்லை என்பதை உணர்ந்த போது நல்ல வேளை என்று மனசு சமாதானப்பட என்னவோ ஒரு பயத்தோடையே கதவை சத்தமின்றி திறந்து கணத்தில் வீட்டுக்குள் புகுந்த போது யாரோ கையை பிடித்து உள்ளே இழுத்து போட்டது போலிருந்தது. பயத்தில் வெளியே போய் சற்றென்று வாயிற்கதவை சாத்தி பூட்டி தன்னையும் அந்த குடிலுக்குள் அடைத்துக் கொண்டார் கைலாசம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.